அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மொழி வந்து எப்படி வந்து தமிழ் மொழிக்கு வந்து செம்மொழி எப்படி கொடுத்தாங்க, ஸோ செம்மொழி பெறுவதற்கு முன்னாடி என்னென்ன செயல்பாடுகள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் போடுங்க, ஃபுல் கண்டென்ட்டை பார்த்துட்டு ஓகேங்களா. ஸோ இதில் செம்மொழி காலக்கோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பழைய புத்தகத்தில் இருக்குது. 1901 வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தமிழ்ச் சங்கம், மதுரை தமிழ் சங்கத்தோடைய இதழ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செந்தமிழ் அப்படின்றதான் வந்து மதுரை தமிழ் சங்கத்தோடைய இதழ். இதில் வந்து பரிதிமாற் கலைஞர் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ தமிழ் மொழியை பற்றிய ஒரு முதல் கட்டுரையை வெளியிட்டது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் ஓகேங்களா. எதில் வெளியிட்டார்? மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழ் அப்படின்ற இதழில். 1918 வந்து பார்த்தோம் அப்படின்னா மேல சிவபுரி சன்மார்க்க சபை அப்படின்றது தமிழை செம்மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்தை இந்திய அரசுக்கும் இந்திய பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1918 சைவ சித்தாந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்படுது. 1919 கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழ் மொழியாக வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஸோ இப்போ 1918 19 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா செம்மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னு தீர்மானம் தான் நிறைவேற்றிருப்பாங்க. ஃபஸ்ட்டு மேலை சிவபுரி சன்மார்க்க சபை, ரெண்டாவது பார்த்திங்கன்னா சைவ சித்தாந்த மாநாடு, மூணாவது பார்த்திங்கன்னா கரந்தை தமிழ்ச்சங்கம். 1966 பாருங்கள், உயர்தனி செம்மொழி அப்படின்ற ஆங்கில நூலை வந்து தேவநேய பாவாணர் ஓகேங்களா, தேவநேய பாவாணர் வந்து வெளியிட்டிருப்பார். அதுக்கு முன்னாடி கட்டுரை வெளியிட்டவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் ஓகேங்களா. 1966 தேவநேய பாவாணர் என்ன பண்ணுவார், உயர்தனி செம்மொழி அப்படின்ற ஆங்கில நூலை வந்து வெளியிட்டிருப்பார். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2004 நடுவண் அரசு வந்து செம்மொழியாக அறிவிக்கிறாங்க. 2004 அக்டோபரில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அக்டோபர் 2004ஆம் ஆண்டு நடுவண் அரசு தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பரிதிமாற் கலைஞர் அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. அவர் தமிழை பற்றி மிகப்பெரிய புரட்சி, தமிழ் என்னென்ன பண்ணிருப்பார் அப்படின்றத அடுத்த காணொலியில் பார்க்கலாம் ஓகேங்களா. ஸோ இது வந்து 10th book first இயரில் இது எல்லாமே இருக்குது ஓகேங்களா. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாய். நம்ம Telegram Channel லிங்க் கொடுக்குறேன், விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you நண்பர்களே.